இப்போ நம்ம ஈவினிங் பாரிஸ் ஈவினிங் பஜாரில் இருக்கிற beevee அப்படின்ற டெக்கரேஷன் ஷாப்க்கு வந்திருக்கோம். ஈவினிங் பஜார். இங்கே எல்லா விதமான ஐட்டம்ஸும் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், அந்த ஷாப் உள்ளே போகலாம். ஓ, அருமையாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ வருது?
30.
30. ஓகே. இதெல்லாம் 120.
120. 150, 140, 200.
ஓகே. கிஃப்டிங்க்கு நல்லா இருக்கும் இல்லையா? கிஃப்டிங்க்கு நல்லா இருக்கும். சூப்பர்.
இதில் மூணு இருக்கு.
சார், இப்போ நம்ம ஷாப்க்கு வந்தால் ஹோல்சேல் ரேட்டுக்கே கிடைக்குமா எல்லாமே? ஆ, எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு கிடைக்கும். ஓகே, சூப்பர். வாவ், அழகாக இருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ். இங்கே வந்தால் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
படிக்கட்டில் ஃபோன் இருந்துச்சு.
ரியலி சூப்பராக இருக்குது. பெல்ஸ் இருக்குது, வால் ஹேங்கிங் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, அழகாக இருக்குது. பர்த்டேக்கு உண்டான ஸ்டிக்கர்ஸ், பலூன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது மொத்தமே. இங்க பாருங்க, எல்லாமே பலூன்ஸ்லாமும் இருக்குது. பெரிய பெரிய பலூன்ஸ், பார்ட்டி பலூன்ஸ் எல்லாமே இருக்குது. Ash colours, purple colour, black, green, blue, purple, pink, blue, green. அதே மாதிரி நிறைய பலூன்ஸ்லாமும் இருக்குது. செமையாக. அது மட்டும் இல்லாமல் அது பாருங்க, மாலைஸ்லாமும் இருக்குது. வாங்க.
நம்ம சைடு வாசல் என்ட்ரன்ஸ்க்கும் நம்ம தொங்க விடலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மாலைகள் எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி முல்லையில் மாலை, நெக்ஸ்ட் இதே மாதிரி மாலைகள், இது எல்லாமே இங்கே ஹோல்சேலில் கிடைக்கிறது. பாருங்கள், செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சம்பங்கி மாலை இதெல்லாம் எவ்வளோ மாறுது?
120 pair.
One
120 pair.
சிங்கிளா?
Pair pair.
Pair 125. Okay, super. வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம பார்ப்போம். இதுலேயே சின்ன மாலையிலேருந்து பெரிய மாலை வரைக்கும் இருக்குது இல்லையா? அப்படியே வாங்க பார்க்கலாம். சைட் வால் ஹேங்கிங் நிறைய இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்களா, இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது பாருங்க, ரோஸ் அந்த மாதிரி இருக்குது. பீட்ஸ்லேயும் இருக்குது. பீட்ஸ்லேயே உங்களுக்கு ஆர்டினரி பீட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இன்னும் இதெல்லாம் எவ்வளோ மாறுது ரேட்டு?
அது 140 பேர்.
ஜோடி 140.
ம்.
இந்த ஸ்வஸ்திக்கு இது?
அது 320.
320 பேர். இது எல்லாமே பேர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே இல்லையா?
ம்.
இது எவ்வளோ மாறுது?
அது சேம் 320.
320. சூப்பர், அருமையாக இருக்கும். Flower vase, birthday gifts, teddy bear, caps, thorans.
பெரிய பெரிய மாலைகள்லாம் இருக்குது. மல்லிப்பூ மாலை, செவுரில் மாட்டக்கூடியது எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கனாலே உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். பாருங்கள், செம்மையாக இருக்குது. பூலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே வாலில் ஹேங் பண்ணி விடலாம் ஃபங்க்ஷனுக்கெலாம். இப்போ கொலுலாம் வைக்கிற டைமில் நம்மளுக்கு காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வாங்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், உண்மையாகவே ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஃப்ளவர் வாஷ் இருக்குது. பர்த்டேக்கு உண்டான அத்தனை ஐட்டம்ஸ் இங்கே இருக்கும். டாய்ஸ்லாமும் இருக்கும். சூப்பர். அப்படியே வாங்க, நம்ம இறங்கி இப்போ மேலே இருக்கோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இறங்கி பார்க்கலாம். ஹாய், ஈவினிங் பஸாரில் beevee அப்படின்ற ஷாப்பில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், டாய்ஸ், கிஃப்ட்ஸு, அப்புறம் வந்து all kinds of decoration items எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து நம்மளுக்கு ஹோல்சேலில் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லை வீட்லேயே ஒரு 60ஆம் கல்யாணம் சிம்பிளாக பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளே வந்து பேக்ரவுண்ட் டெக்கரேஷன்லாம் நம்ம பண்ணலாம். அதுக்கு உண்டான ஃப்ளவர்ஸ்லாமும் அங்கேயே இருக்குது. நம்ம கேட்டோம்னா ஒரு ஐடியா நல்லாவே கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் மாலைகள்லாம் வாங்கின்னு வந்தோம். ரியலி ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், செமையாக இருக்கா, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி மாலைகள்லாம் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி கூட நம்ம போடலாம். இது வந்து கதம்பா மாலை மாதிரியும் இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். இந்த பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வாங்கினோம் அன்றைக்கி அந்த ஷாப்பில். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் காமிச்சிருந்தேன் இல்லையா வீடியோவில், நம்மளோட சைடு வால் ஹேங்கிங். இதை பாருங்கள், இது வந்து பேரே வந்து 120 தான். அதாவது நடுவில் எல்லாம் வந்து சம்பங்கி மாதிரி இருக்கும், நடுவில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் இருக்கும். இது எல்லாமே வாஷபிள் தான் உங்களுக்கு. நல்லா வாஷ் பண்ணி கூட நம்ம அப்பப்போ போடலாம். இது பேரே வந்து 120. இது ஆக்சுவலி வந்து 7 ஃபீட் கிட்ட இருக்கும் ஹைட்டு. நம்ம ஒவ்வொருத்தரோட வாசல் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா ஹைட்டு. இதை பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு பேர் ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட்டு சுவாமிக்கெல்லாம் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு மாலை வாங்கினோம். பாருங்கள், கதம்ப மாலை மாதிரியே இருக்கும், முல்லைப்பூ மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், தெரியாதா உங்களுக்கு? முல்லைப்பூ மாதிரியே இருக்கும். இதுலேயும் மல்லி இருக்குது. அதால் நாங்கள் வாங்கினது எல்லாமே வந்து ஜோடியாக தான் வாங்கினோம்.
இந்த ஷாப்பில் வந்து போனீங்கன்னா எல்லா வித ஐட்டம்ஸும் இருக்குது. பர்த்டேக்கு உண்டான கிஃப்ட்ஸ் எல்லாமும் இருக்குது அந்த ஷாப்பில். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், பலூன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் பார்ட்டிஸ்க்கெலாம் போகும்போது பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பலூன்ஸ்லாமும் அங்கே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மாலைகள் வாங்கினோம், முல்லை மாதிரி. அடுத்தது வந்து மல்லி. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபினிஷிங் செமையாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஷாப்பில் நீங்கள் போய் வாங்குங்க. இந்த ஷாப்போட அட்ரஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஆக்சுவலி எங்கே இருக்குது அப்படின்னா ஈவினிங் பஜாரில் எம்ஏ ஜேக்கப் ஷாப் இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து இந்தியா கிளாஸ்வேருன்ற ஷாப் தெரியும். அது ஆக்சுவலி வந்து நம்ம எத்திராஜுலு நாயுடுக்கு நியர் முன்னாலேயே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும். நிறைய வந்து இந்த ஷாப்பில் வந்து நிறைய இந்த மாதிரி ஐட்டம். அப்புறம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தலைக்கு வச்சுக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், சுவாமிக்கு நம்ம போடக்கூடிய கதமா மாலைகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வாஷபிள் தான். இதில் வந்து வெறும் கனகாம்பரம் அந்த மாதிரி இருக்குது. வெறும் இந்த மாதிரி ஒயிட்டில் மட்டுமே இருக்குது. இந்த மாதிரி க்ரீன்லேயும் இருக்குது, ரெட், அந்த மாதிரி என்னென்ன கலர்ஸில் வேணுமோ நம்மளுக்கு வந்து பர்பிள் கலர் இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த பர்பிள் கலரில் இருக்குது, க்ரீனில் இருக்குது. நம்ம என்ன கலர் கேட்குறோமோ அத்தனை கலர்ஸ் அங்கே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். பார்த்து நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் வந்து நல்லா ரீசனபிள், ஹோல்சேல் ஷாப் தான். இந்த மாதிரி உங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மட்டும் வாங்குறது இல்லாமல் நீங்கள் எல்லாருமே போய் அந்த ஷாப்பை போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்றது தெரியும். நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு தான் எந்த ஒரு ஷாப்புக்குமே போவேன். நான் ரெகுலராக அந்த ஷாப்பில் முக்கால்வாசி நான் வாங்குவேன் நான். ஸோ ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நீங்களும் போய் பாருங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல இதோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர். இப்போது நான் சொல்கிறேன், வெயிலெல்லாம் ரொம்ப போகாதீங்க. நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுங்க. ஜூஸாக குடிக்கிறத விட ஃப்ரூட்ஸ் நிறைய இன்டேக் எடுத்துக்கோங்க. டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. பிபிலாம் வராமல் பார்த்துக்கோங்க. டேப்லெட்லாம் நல்லா எடுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ சொல்கிறேன், ஈவினிங் வந்து 5 o'clock மேலே போங்க, வெளியில் போங்க. பாய். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. பாய்.